ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் விஜய் தாத்தா எல்லோரும் உட்காந்து இங்கே சோஃபாவில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்ருக்காங்க. அங்கே வர்ற பாட்டி விஜய்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள் விஜய், எல்லோரும் குடும்பத்தோட கோயிலுக்கு போனால் நல்லாயிருக்கும், நீ வாரியா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அங்கே விஜய் உடனே, பாட்டி என்ன பாட்டி இந்த மாதிரிலாம் இப்படி என்கிட்ட கூப்பிடவே மாட்டீங்க எப்போதுமே, என்ன இப்படி கூப்பிட்டுட்ருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லை உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனதுலேருந்து எல்லோரும் குடும்பத்தோடு போனதே இல்லை, அதனால தான் கேட்குறேன், வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்ப்பா விஜய் உனக்கு வேலை இருக்கா, உனக்கு வேலை இருக்குன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்ல, ஆமாம் பாட்டி எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே சரி காவேரி நம்ம மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வர்றவங்க கிட்ட சொல்ல, உடனே விஜய் இங்கே பாட்டிகிட்ட, என்ன பாட்டி காவேரியும் வராளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாப்பா ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஓ அப்படியா காவேரியும் வராளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யோசிக்கிறவர், பாட்டி எனக்கு அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமான வேலையெல்லாம் இல்லை, நானும் உங்களோடய வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் பாட்டி, பார்த்தீங்களா இவனை எப்படி சொல்கிறான்னு, இப்போ தானே சொல்லிகிட்டு இருந்தான் எனக்கு வேலை இருக்குது அது இதுன்னு சொல்லி குதிச்சான், இப்போ காவேரியும் வர தெரிஞ்சோடனே நானும் வரேன்னு எப்படி சொல்கிறான்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாட்ட பாட்டி சொல்ல, உடனே எங்கள் விஜய் அப்படியே கள்ளச்சிரிப்பாக சிரிக்கிறாரு. சிரித்தோடனே எங்கள் காவேரி பார்க்குறாங்க, இப்போ எதுக்கு இவர் இப்படி வளைஞ்சிட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி எங்கள் காவேரி பார்க்க, இல்லை பாட்டி அப்படிலாம் இல்லை, நான் யோசிச்சு பார்த்தேன் உங்களோடலாம் வெளியே டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் நிறைய நாள் ஆச்சுல, அதனால தான் உங்களோடய வந்துடலான்னு நினச்சிட்ருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் பாட்டி எங்களோட வர்றதுக்கா இல்லை காவேரியோட வர்றதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குடும்பமே சேர்ந்து விஜயை கலாய்க்க, இங்கே வர்ற ராகினி ஆரம்பிச்சிருச்சுங்களா. காலையில் எந்திரிச்சோடனேயே இதுங்க ஏதாவது லொல்லு பண்ணுறது தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது, ச்சே இந்த வீட்டில் இருந்து இதுங்க பண்ணுற கூத்தையெல்லாம் பார்க்கணுன்னு என் தலையில் எழுதியிருக்க பாருன்னு சொல்லிட்டு இங்கே ராகினி நினைக்கிறாங்க. மாமா ராகினி உன்னிட்டையும் தான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ என்ன கோவிலுக்கு வாரேல அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ராகினி இதை இப்போ தான் என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சா, நீங்கள் நைட்டே வந்து காவேரிகிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க, காவேரிகிட்ட மட்டும் அட்வான்ஸாக எல்லாத்தையும் சொல்லிடுறீங்க, ஆனால் நானாக மட்டும் உங்களுக்கு இலக்காரமாக போச்சா, இப்போ காலையில் கிளம்பும்போது தான் சொல்லுவீங்களா, ஏன் எல்லோரும் கிளம்பி காரில் ஏறும்போது சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, ஏ இதுக்கு போய் பெருசாக எடுத்துக்கிருவியா, அந்த டைமில் காவேரி வந்ததுனால அவகிட்ட சொன்னேன், அதுக்காக உன்னையும் அவளையும் நான் ஒரே மாதிரி பார்க்கலன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினியை பார்த்து சொல்ல, அதை வேறு என் வாயால் தான் சொல்லணுமா பாட்டி, நீங்கள் அப்படி தானே நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி பார்த்து இங்கே ராகினி குத்தி காமிக்க, உடனே காவேரி எதுக்கெடுத்தாலும் பாட்டி ஏதாவது சொல்லிட்டு இருப்பியான்னு சொல்ல, இப்போ என்ன நீ தேவையில்லாமல் இதில் மூக்கு நுழைச்சிட்டு இருக்க, நான் பாட்டிகிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன், நீ எதுக்கு இப்போ பேச வர்றேன்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வருவோம், தேவையில்லாமல் இப்போயே சண்டை ஆரம்பிச்சிட்ருக்கீங்களா, நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறோம்னா இப்படி தான் சண்டையாக போவீங்களா, இப்போ தான் பாட்டி சொன்னாங்க குடும்பத்தோடு ஒன்றா சந்தோஷமாக போயிட்டு வருவோம்னு, அதுக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா தாத்தா, நல்லா சந்தோஷமாக வர்றவங்க மட்டும் இங்கே வரட்டும், மற்றவங்க எல்லாரும் வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே ராகினி நினைக்கிறாங்க, ஐயோ இவளோட போனாதான் இவளை சந்தோஷமாக இருக்க விடாமல் பண்ணலாம், நம்ம பாட்டில் வீட்டில் இருந்துட்டோம்னா நம்ம கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, தாத்தா எனக்கு மட்டும் உங்கள் கூடலாம் வரணும்னு எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன, நான் கண்டிப்பாக உங்கள் எல்லாரோடையும் நான் வரலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, அதோட உடனே விஜய் நினைக்கிறாரு, இங்கே நீ வரலைனாலும் யாரும் அழ போகிறதில்ல, நீ கஷ்டப்பட்டுலாம் வர வேணாம் ராகினி அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே இல்லை இல்லை நான் கஷ்டப்பட்டுலாம் ஒன்றும் வரல, நான் விருப்பப்பட்டு தான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. எல்லாருமே கிளம்பிங்க கோவிலுக்கு போக இங்கே விஜய் கிளம்பிட்டு இருக்காரு. நல்லா வேஷ்டி சட்டையில கிளம்பிட்டு இருக்காரு. எங்கள் காவேரியுமே வந்து சாரியில் வர எங்கள் விஜய் காவேரி ஒரு நிமிஷம் அப்படியே மெய் மறந்து பார்க்க எங்கள் காவேரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே விஜய் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, உடனே எங்கள் விஜய் இல்லை நீ வந்து சுடிதாரை விட சாரியில் தான் ரொம்பவே நல்லா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி ஏன் என்னை சாரியில் நீங்கள் பார்த்ததே இல்லையா, இப்போல்லாம் ஆஃபீஸ்க்கு சாரியில் தான் வரேன், எப்போ எதுக்கு இப்படிலாம் நீங்கள் ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கீங்க, இப்போ வர வர உங்களோட இதே சரியே இல்லையே, உங்களோட பார்வையே ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ என்ன என்னை என்னமோ பொறுக்கி லிஸ்ட்டில் சேர்த்துருவ போல், நான் சும்மா நார்மலாக தான் சொன்னேன், இந்த மாதிரி சாரீலாம் நீ வந்து அடிக்கடி கட்ட மாட்டேல, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனு கோயில் இந்த மாதிரி தான் கட்டுவ, அதனால் அப்படி சொல்லிட்டேம்மா தாயே, இதோட விடு ஆளை அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் உங்களை ரசித்தாலும் தப்பு ரசிக்கலைனாலும் தப்பு, ரசித்தா அந்த மாதிரி பொறுக்கி லிஸ்ட்டில் சேர்த்துருவீங்க, ரசிக்கலைன்னா சரியான அம்மாஞ்சி, அதுக்கப்புறம் ஒன்றுமே தெரியாத மரம் ஜடம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை இந்த லிஸ்ட்டில் சேர்த்துருவீங்க அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, நான் அதுக்கெலாம் வந்து இப்போ எனக்கு டைம் இல்லை, உங்களை நான் எந்த லிஸ்ட்டில் சேர்க்கணுன்னா நான் யோசிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி வெளியே போக, இவ எதுக்கு எப்போ பார்த்தாலும் இப்படியே சிடு சிடுன்னு இருக்கா, இப்போல்லாம் நான் அவளை மாதிரி பேசிகிட்டு இருக்கேன், இவ என்னன்னா என்ன மாதிரி உருன்னு ஆகிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வெளியே வர்றவரை உடனே எங்கள் தாத்தா பார்த்துட்டு, ஏய் விஜய் சூப்பராக இருக்குப்பா உனக்கு இந்த ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களுக்கு அது சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் தாத்தா கேட்குறாங்க, ஏன் நீ யாரோ சொல்லணும்னு எதிர்பார்த்தா அவங்க சொல்லலை போலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரியை பார்க்குற தாத்தா, என்னம்மா நீ சொல்லணும்னு தான் விருப்பப்பட்டிருப்பான் போல், நீ ஒன்றும் சொல்லலையா, என் பேரனை பார்த்து உனக்கு எப்படி ஒன்றுமே சொல்லாமல் இருக்க மனசு வந்துச்சு, என் பேரனை நீ என்ன ஒழுங்காக பார்க்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி அப்படிலாம் இல்லை தாத்தா அப்படின்னு சொல்ல, அப்படி கேளுங்க தாத்தா, இவ இப்போல்லாம் என்னைய கண்டுக்கிறதே இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே உடனே தாத்தா என்னப்பா சொல்கிற, கண்டுக்கிறதே இல்லையா, என்னப்பா காவேரி ஏன்ப்பா இப்படி பண்ணுற, என் பேரனை இப்போல்லாம் கண்டுக்கிறவே மாட்டேறியான், என் பேரன் கம்ப்ளைண்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்ல, தாத்தா அதெல்லாம் அப்படி இல்லை தாத்தான்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி விஜய் பக்கத்தில் வந்து நின்றுட்டு, ஏன் அப்படிலாம் தாத்தாட்ட போய் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் நீ ஏதாவதுனா உன் சிஸ்டர்ஸ்கிட்ட போய் சொல்கிற, நான் யார்கிட்ட சொல்ல முடியும், என் தாத்தாட்ட தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே இங்கே டைம் ஆகிக்கிட்டே இருக்க, இப்படியே நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா அங்கே நட சாத்திடுவாங்க, அதனால எல்லோரும் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு காரில் போகிறவங்க ரொம்பவே ஜாலியாகவே காரில் பேசிகிட்டே போகிறாங்க. இங்கே இறங்கி உள்ளே போகிற டைமில் ஒரு காவி ட்ரெஸ் போட்ட ஒருத்தவர் மேலே அங்கே காவேரி மோதுற மாதிரி போயிடுறாங்க. உடனே அவரும் ஒன்றுமே சொல்லாமல் ஒரு புன்னகை மட்டும் பூத்துட்டு இங்கே காவேரியை பார்த்து நல்லா இருமா அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் சொல்லிட்டு அவர் நடக்கிறாரு. என்ன இவரை நம்ம இப்படி மோதுற மாதிரி போனோம், ஆனால் அவர் இப்படி சொல்லிட்டு போகிறாருன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி பார்க்க காவேரியும் விஜயும் படியில் ஏறி போயிட்டுருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடி போகிற அந்த முனிவர் மாதிரி உள்ளவர் மேலே ஏறி அங்கே பிரகாரத்தை சுற்றிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்தில் தூணுக்கிட்ட உட்காந்துருக்கிறத இங்கே காவேரியுமே நோட் பண்ணுறாங்க. வந்ததுலேருந்து இவங்க கண்ணு முன்னாடி அவர் பட்டுட்டே இருக்கிறது மட்டும் எங்கள் காவேரிக்கு ஃபீல் ஆகுது. எங்கள் பூஜைக்குள்ள சாமான்லாம் வந்து பூசாரிட்ட கொடுக்குறாங்க. அந்த டைமில் ஒரு ரெண்டு பேர் வந்து கல்யாணம் முடிஞ்சவங்க மாதிரி தெரியுது. அவங்க வந்து இந்த மாதிரி எங்களுக்கு அம்மனுக்காக சிறப்பு பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு தட்டை வந்து கையில் கொடுக்குறாங்க பூசாரிக்கிட்ட. அந்த நேரத்தில் எங்கள் காவேரியோட குடும்பமும் தட்டை கொடுக்குறாங்க. அப்போ அந்த ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் போன வாரம் கோயிலுக்கு வந்தப்போ இங்கே ஒரு முனிவர் மாதிரி ஒருத்தவர் இருந்து இந்த மாதிரி உங்கள் அம்மா அப்பா கிட்ட தான் நீ வந்து அந்த பூஜை பண்ண தட்டை வாங்கிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நாங்கள் காதல் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம். இந்த மாதிரி வீட்டுக்கே பிடிக்காம கல்யாணம் பண்ணோம். நாங்கள் இப்போ வீட்டை விட்டு பிரிஞ்சு 3 வருஷம் ஆகுது. நாங்கள் ஒரு புது இடம் வாங்குறதுக்காக தான் இந்த பூஜையே பண்ணுறோம். நாங்கள் வாங்க போகிறோம். ஆனால் நாங்கள் சாமி கும்பிட்ட அந்த தட்டை வந்து எங்கள் பெற்றோர்கள் கையால் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த முனிவர் தான் நாங்கள் போன வாரம் வரும்போது இப்படி சொன்னார். அதை நினச்சிக்கிட்டு நாங்களும் எங்கள் பெற்றோர்களை போய் நாங்கள் ரெண்டு பேருமே அவங்க வீட்டில் அவங்களும் எங்கள் வீட்டில் நானும் போய் கூப்பிட்டு பார்த்தோம். ஆனால் எங்கள் மேலே அவங்க ரொம்பவே கோவமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த பரிகாரத்தை பூர்த்தி அடைய வைக்கணுன்னா என்னோடய அம்மா அப்பா தான் வேணும். ஆனால் அவங்க இப்போ வர முடியலை. இப்போ என்ன பண்ணுறது சாமி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பூசாரிகிட்ட கேட்க, இதையெல்லாம் கவனிச்சிக்கிட்டு இருக்கிற காவேரியோட குடும்பம், காவேரியோட குடும்பத்தில் இருக்கிற தாத்தா பாட்டி எல்லாருமே இதை பார்க்குறாங்க. உடனே எங்கள் பூசாரி சொல்கிறாங்க, அதுக்கு என்னம்மா செய்ய முடியும், அவங்க வரலைன்னா அதுக்காக என்ன செய்ய முடியும், விடுமா அப்படின்னு சொல்லிட்டு நீ என் கையாலேயே வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. சரி சாமி நீங்கள் பூஜையை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு பேரும் சொல்ல, இங்கே காவேரியோட குடும்பமும் அந்த தட்டில் வச்சு தேங்காய் பழம் எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுறதுக்காக கொடுக்குறாங்க. இங்கே அம்மனுக்கு பரிகாரம் எல்லாம் பண்ணி முடிக்கிறாங்க. இங்கே சாமியும் கும்பிட்டு முடிச்சு இங்கே பூசாரி வந்து மணியெல்லாம் அடித்து எல்லாத்தையுமே அந்த பரிகார தட்டை வந்து தட்டில் எல்லா திங்ஸையும் வச்சு இங்கே அந்த ரெண்டு பேர்ட்டையும் கொடுக்கறதுக்காக கையை நீட்டுறாரு. அந்த நேரத்தில் அந்த முனிவர் வந்து தூணில் சாஞ்சிக்கிட்டு இருந்தவர், நீ உன் கையால் கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இங்கே பூசாரியும் ஆச்சரியப்பட்டு யார் அது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்க இங்கே உட்காந்துருக்கிறவர், இது நான் என்ன சொல்லி உன்கிட்ட தந்தேன், இந்த மாதிரி உங்கள் அம்மா அப்பா கையால் தான் நீ வாங்கணும்னு சொன்னனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவர் தான் அந்த பூசாரின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரும் ஓடி போய், இல்லை சாமி நாங்கள் எவ்வளவோ எங்கள் வீட்டில் கூப்பிட்டு பார்த்தோம், எங்கள் அம்மா அப்பாலாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு தெரியாமல் நீ இவனை கல்யாணம் பண்ணிட்டு போனில, அதனால நீ நல்லா இருக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால் அவங்க வர வாய்ப்பே இல்லை சாமி, அதனால தான் நாங்கள் பூசாரி கையால் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவர் இதனால நீ இந்த பரிகாரம் பண்ணதுக்கு எந்த புண்ணியமும் இல்லை, இது வந்து ரொம்ப நாள் சந்தோஷமாக வாழ்ந்தவங்க யார் கையாலையாவது நீ வாங்கணும், இல்லைன்னா உன் அம்மா அப்பா கையால் வாங்கணும், அதுக்காக தான் அப்படி சொன்னேன். நீ அவங்கள சமாதானப்படுத்த முடியலன்னா வேறு ஏதாவது வழியாவது பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளிக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. இங்கே பார்க்குறவரு இங்கே நீ வந்து அந்த தட்டை அந்த நிற்கிது அந்த பொண்ணு, அவங்க புருஷன் அந்த நிற்கிறாரு பாரு, அவங்கக்கிட்டேயே கொடுத்து நீ வாங்கிக்க அப்படின்னு சொல்ல இங்கே vijaykavery எல்லாருமே பார்த்து முழிக்கிறாங்க. யார் இவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, அம்மா உன்னைய தாம்மா சொல்கிறேன் தாயி, அந்த தட்டை கொடுத்து நீ வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி என்னையவா அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சு காட்ட, இங்கே ஆமாம்மா உன்னைய தான், நீயும் உன் புருஷனும் தான் அந்த தட்டை வாங்கி உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, சாமி எங்களுக்கு ஒன்றும் புரியலை, நாங்கள் எப்படி அவங்க அம்மா அப்பா இதில் நின்று எப்படி நாங்கள் கொடுக்க முடியும்னு சொல்ல, இங்கே பாட்டி வந்து இதெல்லாம் சரி வராது, அவங்க அம்மா அப்பா கையில் தானே வாங்கணும்னு நீங்கள் சொன்னீங்க, இதுங்க இப்போ தான் சின்ன பசங்க, இப்போ தான் கல்யாணமாக ஆகிருக்கு, இன்னும் கல்யாணம் என் பேரனுக்கு ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளாவ இவன் எப்படி இந்த தட்டை கொடுக்க முடியும், நீங்கள் என்ன பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல, கொஞ்ச நேரம் நீ பேசாமல் இருக்கியாம்மா, இதை விட ஒரு சிறந்த ஜோடி யாருமே இருக்க முடியாது, இவங்க ரெண்டு பேரும் கையால் வாங்கினா இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே நல்லா இருப்பாங்க, நீ இவங்களை என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டிகிட்ட கேட்க உடனே பாட்டிக்கு ஒன்றுமே புரியலை. இங்கே ராகினி அஜயுமே நின்று பார்த்துட்ருக்காங்க, இவர் என்ன லூஸா, என்ன இவர் இப்படி சொல்லிட்டு இருக்காருங்கிற போது, அவங்க அம்மா அப்பா எத்தனை காலத்துக்கு சேர்ந்து வாழ போகிறாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஏன்னா நான் அவங்கள பார்த்ததில்ல, ஆனால் இவங்க ரெண்டு பேருமே எனக்கு நல்லாவே தெரியும், இவங்க ரெண்டு பேருமே இன்னும் 100 வருஷத்துக்கு சந்தோஷமாக ஒன்றா சேர்ந்து வாழ போகிறவங்க, அவங்க கையால் இவங்க வாங்கும்போது எல்லா பரிகாரமும் சரியாக நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நானே சொல்லும்போது நீ ஏம்மா தயங்குற, நீ போ, உனக்கு என்னைய பற்றி நல்லாவே தெரியும்ல, நீ போய் நான் சொன்னது செய், அவங்க கையால் அந்த தட்டை வாங்கிக்க போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே அவங்களும் ஒன்று கூட அசராமல் இங்கே ரெண்டு பேரும் ஓடி போய் இங்கே காவேரிக்கிட்டேயும் விஜய்கிட்டேயும் போய் நிற்க, நாங்களா எப்படி நாங்கள் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இங்கே காவேரி விஜயை பார்க்க, விஜய் காவேரியை பார்க்குறாங்க. என்ன தாத்தா இவர் இப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது இங்கே பூசாரி சொல்கிறாங்க, அவர் ரொம்ப வருஷமாக அந்த கோயிலில் இருக்கார், அவர் ஒன்று சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், நீங்கள் எதுவும் இது நினைக்காதீங்க, இந்த தட்டை அவங்கக்கிட்ட கொடுக்கணும் அவ்வளோதானே, இதுக்கே நீங்கள் ரொம்ப சங்கடப்படுறீங்க, அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும், நீங்கள் கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் இல்லை இல்லை அதெல்லாம் சரி வராது அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே இருக்கிற அந்த முனிவர் மாதிரி இருக்கிறவர் சொல்கிறாரு, இங்கே பாரு தம்பி, எனக்கு உன்னைய பற்றி நல்லாவே தெரியும், நீ கண்டிப்பாக காவேரியோட ரொம்ப வருஷத்துக்கு வாழத்தான் போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவருக்கு ஒன்றுமே புரியலை, உன் பேர் எப்படி அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் காவேரிகிட்ட கேட்க, முன்னாடியே அவர் உனக்கு தெரியுமா, உன் பேரெல்லாம் கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல, அடே தம்பி விஜய் உன் பேர் கூட எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே பூசாரி சொல்கிறாரு, இவர் ஒரு விஷயம் சொன்னால் அது கரெக்டாக இருக்கும். அவர் சொல்கிறத நீங்கள் அலட்சியப்படுத்தாதீங்க. நீங்கள் முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு அவர் வேறு ஏதாவது சொல்லிட போகிறாரு. அவர் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க, நீங்கள் ஒன்றா சேர்ந்து வாழ போகிறீங்க அப்படின்னு சொன்னார்னா அது எல்லாமே உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா அந்த கோயிலில் அவர்னால நிறையா வந்து நல்லது நடந்திருக்கு. இங்கே வர்ற பக்தர்கள் எல்லாருக்குமே அவர் ஏதாவது சொல்லுவார், அது எல்லாமே நடந்திருக்குன்னு எல்லாருமே வந்து தெய்வத்துக்கு இணையாக அவரை நடத்திட்டு போவாங்க. அது மாதிரி தான் இப்போ உங்களுக்கு ஒன்று சொல்லியிருக்காருன்னா அது உண்மையாக தான் இருக்கும். ஏன் நீங்கள் தயங்குறீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு அவர் சொல்கிறத தட்டி கழிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரிக்கு ஒரு பக்கம் கையெல்லாம் ஆடுது. நம்ம இன்னும் கொஞ்ச நாள் 3 மாதமோ 2 மாதமோ இவர் கூட வாழ போகிறோம், இப்படி நம்ம இதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நினைக்கிறாரு. ஆனால் விஜய்க்கு வந்து சந்தோஷம்தான். இந்த மாதிரி ஒரு சாமியார் வாயாலேயே நீங்கள் 100 வருஷம் வாழ போகிறீங்க, 2 பேரும் சேர்ந்து ஒன்றா சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு சொல்லும்போது விஜய் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாரு. அப்போ நம்மளோட காவேரி கடைசி வரை இருக்க போகிறது உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. இங்கே வாக்கிலே சிரிச்சுக்கிட்டு இருக்கிற விஜயை பார்த்துட்டு காவேரி டக்குன்னு இங்கே தோல்லே இடிக்கிறாங்க. என்ன இது, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் என்ன பல்ல காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன நம்ம மேலே ஏதோ நம்பிக்கை வச்சு அவரே இவ்வளோ சொல்லும்போது பரவாயில்ல ஒரு தட்டு தானே நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே தாத்தா சொல்கிறாங்க, அதான் இவ்வளோ சொல்கிறாங்கல்லப்பா, அதுவும் பெரிய சாமியார்னு வேற சொல்கிறாங்க, அந்த பூசாரி சொல்லும்போதே தெரியுது, நீ வந்து கொடுத்துருங்க 2 பேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே அந்த தாம்பாளத்தை வாங்கி இங்கே vijaykavery 2 பேருமே சேர்ந்து அவங்கக்கிட்ட கொடுக்குறாங்க. உடனே இங்கே அந்த சாமியார் சொல்கிறாரு, நீ உன் அம்மா அப்பா கிட்ட அந்த தட்டை வாங்கியிருந்தா கூட உனக்கு நன்மை கிடச்சிருக்குமான்னு தெரியலை. இவங்க 2 பேருமே வந்து கடைசி வர ஒன்றா சேர்ந்து வாழ போகிறவங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு ரொம்பவே நல்ல பொண்ணு, எல்லாருக்காக எல்லாமே செய்யக்கூடிய பொண்ணு. இந்த பொண்ணு கையால் நீ வாங்கினது சந்தோஷம்தான், நீ கவலைப்படாதம்மா, நீ நல்லா தான் இருப்ப, உன் அம்மா அப்பா கையால் இதை வாங்க முடியலன்னு சொல்லிட்டு நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமியார் சொல்ல, உடனே இங்கே காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. எங்கள் விஜயுமே என்ன உன் கேரக்டரை பற்றி அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாரு, ஒருவேளை அந்த சாமியாருக்கு நீ காசு எதுவும் கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்க, இங்கே அதை கேட்டுக்கிட்டு இருக்கிற ராகினி, நான் கூட அப்படி தான் சந்தேகப்படுறேன், வந்ததுலேருந்து இவளை பற்றி என்ன இப்படி பாட்டாக பாடிட்டு இருக்காரு, ஓ நேற்றே வந்து பாட்டி இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறோன்னு சொன்னதுனால எந்த கோயில்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி முன்னாடியே நீ பிளான் போட்டுட்டே நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய், இங்கே பாரு நான் என் பொண்டாட்டியை கலாய்ச்சிக்கிட்டு இருக்கேன், நீ எதுக்கு தேவையில்லாமல் இப்போ வர்ற, ஏன் அவளோட கேரக்டரை பற்றி இப்போ இவர் சொன்னது கரெக்டு தானே, அவள் மற்றவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாள், அவள் உயிரை கூட கொடுப்பா, அந்த மாதிரி கேரக்டர் தான், உன்ன மாதிரி முன்னாடியே ஏதாவது சொல்லி வச்சு நாடகம் நடிக்கிறதெல்லாம் உனக்கு தான் தெரியும், காவேரிக்கு தெரியாது, தேவையில்லாமல் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத, உனக்கு பொறாமை, உன் கையால் எதுவுமே செய்ய சொல்லலையே, காவேரி கையால் இவ்வளவும் செய்ய சொல்கிறாரேன்னு. ஒருத்தவங்க மூஞ்சியை பார்த்தாலே தெரியும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு. அதே மாதிரி தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு காவேரியை பற்றி, அதனால தான் காவேரி கையால் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இதில் எதுக்குடா உன் பொண்டாட்டிக்கு இப்படி எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜயை பார்த்து சொல்ல, ராகினி நீ பேசாமல் இருமா, ஒரு இடத்துக்கு வந்திருக்கப்ப இங்கேயும் இந்த சண்டை வேணுமா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ராகினி, ஆமாம் என்னைய மட்டும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருங்க, நான் வாயை மூடிக்கிட்டு தான் அப்போ நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நிற்க, உடனே இங்கே ராகினி நினைக்கிறாங்க, இங்கே கோயிலுக்கு வந்து இவளை அசிங்கப்படுத்தலான்னு நம்ம கிளம்பி வந்தால் இங்கே நம்மையில குடும்பமாக சேர்த்து அசிங்கப்படுத்துக ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் நின்றுட்டுருக்காங்க. இங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லோரும் கீழே இறங்கி வர்றாங்க. இங்கே காரில் ஏற போகிற டைமில் இங்கே அந்த சாமியார் திரும்ப வந்து நிற்கிறாரு. அவரை பார்த்துட்டு இங்கே காவேரி அவரை பார்க்க இங்கே அந்த சாமியார் சொல்கிறாரு, நல்லா இருப்பம்மா நீ, உன்னோட மனசுக்கு நீ ரொம்ப சந்தோஷமாக இருப்ப, உன் புருஷன் கூட எப்போவுமே சேர்ந்தே இருப்ப, உன் புருஷன் உன்னை நல்லா பார்த்துக்குருவான்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி இங்கே விஜயை பார்க்க விஜய் காவேரியை பார்க்குறாங்க. பார்த்தியா காவேரி எப்படி சொல்கிறாருன்னு அவருன்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி நம்ம நடத்துகிற நாடகம் அவருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, அது எப்படி தெரியாமல் போயிருக்கும், எவ்வளோத்தையும் புட்டு புட்டு வைக்கிறவர் கண்டிப்பாக எல்லாமே தெரிஞ்சிருக்கும், எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் இவர் சொல்கிறாரு. அப்படி இருந்து சொல்கிறாருன்னா அப்போ என்ன அர்த்தம், இந்த அக்ரிமெண்ட்டு இதனாலெல்லாம் நம்மளை பிரிக்கவே முடியாதுன்னு அர்த்தம். கண்டிப்பாக அந்த அக்ரிமெண்ட்டை மீறி ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ தான் போகிறோம் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வாய் தவறி சொல்ல, உடனே இங்கே காவேரி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இப்போ கடைசியாக என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்க, கடைசியாக நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஐயோ இதை வேற நம்ம இப்போ சொன்னோன்னா அவ்வளோதான் தொலைச்சி கட்டிடுவாளேன்னு சொல்லிட்டு நான் எதுவும் சொல்லலையேன்னு விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி இல்லை இல்லை நீங்கள் ஏதோ அக்ரிமெண்ட் மீறி ஏதோ ஒரு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்களே, எல்லாமே காதில் விழுந்திருக்கு, மறுபடியும் என்கிட்ட நடிக்கிற, எல்லாம் நான் சொன்னது உன் காதில் கேட்டிருக்கேன் இல்லையா அப்படின்னு சொல்ல, அப்போ அக்ரிமெண்ட்டு அதுக்கப்புறமும் நம்ம சேர்ந்து வாழுவோன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, எனக்கு நம்பிக்கை இருக்கா அது இது அப்படிலாம் எனக்கு தெரியாது, ஆனால் என்னமோ தோணுது என் மனசில், என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, உடனே இங்கே விஜய் எது ஏதோ தோணுது, நீ வீட்டுக்கு வா உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, வீட்டுக்கா, வீட்டுக்கு எப்போ வந்து எப்போ சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நைட்டு நைட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே காவேரி அதுக்கே இப்படி பல்ல காட்டுறாரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காச்சு, வர வர இவர் ஏன் அப்படி இது பண்ணுறாருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்ல, என்னம்மா அங்கே என்ன முணுமுணுத்துட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்க, ஒன்றும் இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, எனக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, கோயிலுக்கு வந்துட்டு வந்திருக்கோம், இப்படியா பேசிக்கிட்டு இருப்பீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அச்சோ எல்லாமே காதில் விழுந்துருச்சா பாட்டி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, இங்கே ராகினி உட்காந்துட்டு அச்சோ இதுக்கு தொல்லை வீட்டுக்குள்ள தான் தாங்க முடியலை, நான் இங்கேயும் வந்து நம்மளை ஏன் தான் அப்படி பண்ணுதுகளோ, இதுகளோட கிளம்பி வந்ததே நம்மளுக்கு தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி மண்டையை உடச்சிக்கிட்டு போகிறாங்க.